அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இத்தனை மணிக்கு எழுந்திருச்சா எதையும் வெல்லக்கூடிய சர்வ வல்லமை கிடைக்கும். இப்போ நிறையா வசியத்தை பற்றி சொல்லியிருக்கோம், வேற வேற விஷயங்களை பற்றியெல்லாம் நிறைய சொல்லிட்டு வரோம். இப்போ ஒரு பெண்ணை நம்ம வசியம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? உடல் இன்பம், செலவுக்கு பணம். ஒரு ஆணை வசியம் பண்ணுறோன்னா என்ன? ஒரு உடல் இன்பம், ஏதோ நம்மளுடைய தேவைக்கு பணம் காசு. ஆனால் நான் சொல்ல போகிறது அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசியங்க. மனசு நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், உடல் இன்பம், பொன்பொருள். ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் மிக சௌகரியமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ்வதற்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனையும் கிடைக்கும். கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். ஆனால் அத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும். இது யாரெல்லாம் செய்ய முடியும்? யாருக்கெல்லாம் பூர்வா புண்ணிய கர்மாவினையிலிருந்து விடுதலை கிடைக்க போகுதோ, மிக சௌகரியமான வாழ்க்கை அமைய போகுதோ, அவங்களால மட்டும்தான் இதை செய்ய முடியும், சாத்தியம். அதிகாலை மூணு மணி இருபது நிமிஷம் பிரம்ம முகூர்த்தம். அதிகாலை மூணு மணி இருபது நிமிஷம் பிரம்ம முகூர்த்தத்தில் யார் ஒருத்தர் எழுந்திருச்சு நான் சொல்லுகிற வழிபாடு பண்றாங்களோ அவங்க இறைவனை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்கள தேடி இறைவன் வருவார். மூணு மணி இருபது நிமிஷங்க எழுந்திருக்கணும். குளிக்கணும்னு தோணுச்சுன்னா குளிக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா வாய் கொப்பளிச்சு பல்லு தேய்ச்சிட்டு மூஞ்சி கை காலை அலம்பிட்டு இதை பண்ணலாம்.
மண்ணால் செய்யப்பட்ட அஞ்சு அகல் தீபம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இழுப்ப என்ன சிகப்பு திரி. மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு எழுந்திருச்சு சாமி படத்துக்கு முன்னாடி இந்த அஞ்சு அகல் தீபத்தையும் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிரபஞ்சம் கொடுத்தது மாதிரி அதுக்கு நன்றி சொல்லலாம். இப்போ படைத்தலுக்கு சொந்தக்காரர், படைத்தலுக்கு அதிபதி பிரம்மா. இன்னைக்கு ஒரு பத்து கோடி இருபது கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னா அதில் முக்கால்வாசி பேர் இரவு நேரங்களில் தூங்க போகிறோம். மீதி பேர் வேலைங்க, வேற விஷயத்தில் ஈடுபடுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஏழு கோடி பேர் நம்ம தூங்க போகிறோம்னு வச்சுக்கங்களேன். காலையில் இந்த ஏழு கோடி பேரும் எழுந்திருக்கிறது நிச்சயம் இல்லை. ஒரு ஆறரை கோடி பேர் எழுந்திருக்கலாம், ஒரு ஆறு கோடி பேர் எழுந்திருக்கலாம். ஆனால் படுக்க போன அத்தனை பேரும் அடுத்த நாள் அதே எண்ணிக்கையில் எழுந்திருச்சதா வரலாறு இல்லையா? தூக்கத்திலே எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. தூக்க நிலை என்பது ஒரு இறந்த நிலை. அடுத்த நாள் காலையில் நம்ம கண்ணு முழிச்சோம்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணுமா, இன்னைக்கு பார் நான் உயிரோட இருக்க நன்றி அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்காக பிரம்மா மேலே இருந்து கீழே வர்றதா ஒரு ஐதீகம். இதை யாரும் பார்த்ததில்லை, ஒரு ஐதீகம் இருக்கு. அப்போ அந்த பிரம்மா அந்த பூலோகத்துக்கு வரும்பொழுது நிறையா விஷயங்களை கொண்டு வராரு. சந்தோஷம், நிம்மதி, பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயில், ஆடை, ஆபரணம், அழகு, அந்தஸ்து, காம எண்ணங்கள், சிந்தனை, மகிழ்ச்சி, இதெல்லாம் மூட்டை மூட்டையாக அவர் கொண்டு வர்றதா ஒரு ஐதீகம் சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன எல்லாம் தேவையோ அது அத்தனையும் கொண்டு வர்றாரு. அப்போ அந்த மூணு மணி இருபது நிமிஷத்துக்குங்கிறது உலகம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், இயற்கையினுடைய பேராற்றல் கிடைக்குதுங்கிறான். அப்போ யார் ஒருவருடைய வீட்டில் வெளிச்சம் தெரியுதோ அந்த வீட்டில் போய் இதை எல்லாத்தையும் இறக்கி வச்சிடுறாரு. இப்போ நான் சொல்கிற புரியுதா? அந்த மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு பிரம்மா வரும்போது என்னடா அந்த வீட்டில் நல்லா வெளிச்சமாக இருக்கா, அஞ்சு அகல் தீபம் எரியுது, நம்மளை அழைக்கிறாங்க போல இருக்குன்னு அங்கே வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சிடுறாரு. ஒரு அஞ்சு ஆறு நாள்லயே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த மூணு மணி இருபது நிமிஷத்துக்கு எழுந்திருச்சு விளக்கெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு திரும்ப தூங்க போகலாமா? தாராளமாக தூங்க போகலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. விடிகிற வரைக்கும் அங்கே தான் உட்காந்துருக்கணுமா? அவசியம் இல்லை. ஒரு நாலு மணிக்குள்ளே உங்களுக்கு பூஜை முடிஞ்சிடும். நாலு மணிக்கு மே பிறகு நீங்கள் தாராளமாக தூங்க போகலாம். சரியா? இது ஒரு அதிரகசியமான பிரம்ம முகூர்த்தம். இன்னைக்கு வந்து வெற்றியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
உலக பணக்காரர் முகேஷ் அம்பானியாக இருக்கட்டும், நம்ம சினிமா நடிகர் ரஜினிகாந்த் ஐயாவாக இருக்கட்டும், இன்னும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களுடைய மிகப்பெரிய ரகசியம் இந்த மூணு மணி இருபது நிமிஷம் அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கம். இதை ஈழா மையத்தினுடைய சக்தூர் கூட சொல்லியிருக்கார். நிறைய பேர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களுடைய சூட்சம ரகசியம். சரியா? இதை பண்ணுங்க, நல்ல பலன் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.